Welcome to Tara Raja star family. Sugar cravings அதிகமாக இருக்குது, ஸ்வீட் சாப்பிடணும் போல், ஆனால் ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா? வாங்க அப்படியே பார்க்கலாம். அரை கிலோ நெல்லிக்காய் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் சூடு என்னதும் நெல்லிக்காவை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக சால்ட் போட்டுக்கலாம். அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகிறதுனால எந்த ஒரு விட்டமின்ஸுமே அதுலேருந்து குறையாது. நெல்லிக்காய்க்கான தன்மை அப்படியே இருக்கும். இந்த மாதிரி வெந்த பிறகு அரை கிலோ நெல்லிக்காய்க்கு நான் இரநூறு கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். அதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். பத்து முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய் தட்டி வச்சுக்கலாம் குட்டி குட்டிஸாக. பாருங்கள், நல்லா வெந்து வந்ததும் பாகுபதம் இல்லாத அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாகுபதம் இருக்குது. இப்போ பாருங்கள், சுத்தமாக ட்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம சுத்தமான தேனை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவைப்படுற நட்ஸ் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பரான நெல்லிக்காய் குல்கந்து ரெடி ஆயிடுச்சு. டெய்லி ஒரு டீஸ்பூன் வந்து சாப்பிட்டு பாருங்கள், இம்யூனிட்டி அதிகமாகும். பாட்டிலில் போட்டு ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.